Hi friends, welcome to Sam Sasi channel. என்னது இன்னைக்கு என்ன வரல? எல்லாரும் என்ன பண்றீங்க? என்னாச்சோ ஏதாச்சோ உசுரே போயிடுச்சோ? எங்க அப்பங்கிட்ட கும்பிட்டு வந்து தப்பா போச்சோ? கமெண்ட்ஸ் வரல, என்னாச்சு டேடியே? சூனியம் சுக்கராபதம் பண்ணிட்டியா எதுனா? எப்பா என்ன எல்லாம் என்ன பண்றீங்க? எல்லாரும் என்ன பண்றீங்க? சாப்பிட்டீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? சாப்பிடலையா? ஏன் சாப்பிடலன்னு சொல்லுங்க எங்கிட்ட. இன்னைக்கு என்ன நம்மளுக்கு கமெண்ட்ஸ் இதே வரல, கமெண்ட்ஸ் பண்றதே வரல செல்ல குட்டிகளா, என்னன்னு தெரியல. யார் கமெண்ட் பண்றாங்கன்னு தெரிய மாட்டேங்குது. என்ன வாக்கும் தெரியவில்லையே, என்ன காரணம் தெரியவில்லை. சரி, இருந்தாலே ஓடட்டும், யாரும் தப்பா நினச்சிக்காதீங்க. இன்னைக்கு ஒரு நாள்ல ஊமை படம் ஓட்டுற மாதிரி ஓட்டுறோம். ஆனா வாய்ஸ் கேக்குதா? கேக்குது. நீங்க யார் பண்ற கமெண்ட்ஸ் எனக்கு வரல, என்னன்னு தெரியல, தெரியல. சரிங்களா? இப்போ நான் என்ன பண்றேன்னா, லைவை வந்து கட் பண்ணிட்டு வரேன். சரியா?